எந்தெந்த மாநிலத்தில் வந்து எந்தெந்த பகுதியில் கிரீன் சிம்பிள் இருக்கோ அந்தந்த கிரீன் சிம்பிள் இருக்கிற இடத்துல FLIPKART, AMAZON இவங்க எல்லாமே அவங்களோட டெலிவரியை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நீங்கள் என்ன பொருள் ஆர்டர் பண்ணாலும் உங்களுக்கு வந்து கிடைக்கணுன்ற மாதிரி. ஸோ நீங்கள் இருக்கிற பகுதி கிரீன் மண்டலமாக இருந்துச்சுன்னா நீங்கள் FLIPKART, AMAZONல பொருட்களை ஆர்டர் செய்து கொள்ளலாம். இந்த ஆர்டர் செய்வதன் பேரில் இவங்க ரெண்டு பேருமே உங்களுக்கு வந்து சர்வீஸ் பண்ணுறதுன்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிரீன் கலர் வந்திருக்கிற இடத்துக்கெல்லாம் மதுக்கடைகள் எப்போ திறப்பீங்க அப்படின்ட்டு நமது குடிமகன்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். கிருஷ்ணகிரி மட்டும்தாங்க இப்போதைக்கு இந்த கிரீன் கலர் பகுதியில் இருக்குது. அந்த கிரீன் கலர் பகுதியில் இருக்கிறதுனால மதுக்கடைகள் அங்கே திறக்கப்படுமா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருமே கேட்டுட்டு இருக்கிற பட்சத்தில் மதுக்கடைகள் தற்போது திறக்கப்பட மாட்டாது அப்படின்னு கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. ஆனால் மத்திய அரசு என்ன சொல்லியிருக்குன்னா, எந்தெந்த இடத்துலலாம் கிரீன் இருக்கோ, எந்தெந்த இடத்துலலாம் பச்சை நிறமாக மாற்றப்பட்டதோ அந்த இடத்துலலாம் நீங்கள் மதுபான கடைகள் திறக்கலாம். திறந்தாலும் ஆறு அடி கேப் போட்டு ஒரு ஒருத்தரை நிற்கணும். ஒரு டைமில் ஒரு அஞ்சு பேர் உள்ளே போகிறாங்கன்னா அந்த அஞ்சு பேர் வெளியே வந்துடுறதுக்கு அப்புறம் தான் அஞ்சு பேர் உள்ளே போக முடியும். இந்த மாதிரி ஏகப்பட்ட கட்டுப்பாடுகள் இருக்குது. ஸோ அது நம்ம தமிழ்நாட்டுக்கு இன்னும் எப்படி உறுதியாகுமா என்னன்னு தெரியல. அது நம்ம போக போக தான் செக் பண்ணி பார்க்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.